என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
ஜூன் 6. இன்றைய தியானத்தின் தலைப்பு, தேவன் மன்னிக்கிறார், மனிதனோ? திருமறை பகுதி யோனா 4:1-6 வசனங்கள். யோனா கடும் கோபம் கொண்டு கர்த்தரை நோக்கி, நான் உயிரோடு இருக்கிறதை பார்க்கிலும் சாகிறது நலமாயிருக்கும் என்றான். யோனா 4:1-3. கடுங்கோபம். கடுங்கோபம். ஒரு தீர்க்கதரிசி கடுங்கோபம் கொள்கிறார். எதற்காக? தான் சொன்னபடி ஒரு நாட்டை தேவன் அழிக்காது விட்டுவிட்டதற்காக. தேவன் மன்னித்தாலும் தீர்க்கதரிசி மன்னிக்க விரும்பவில்லை. யோனாவுக்கு தேவன் இரக்கமும் மன உருக்கமும் உள்ளவர் என்பது நன்றாகவே தெரியும். ஆனாலும் இஸ்ரவேலரின் பகைவர்களாகிய நினிவே மக்களை தேவன் மன்னிக்க கூடாது என்பதே யோனாவின் ஆவல். தேவன் இஸ்ரவேலரை மட்டும் நேசித்து மன்னிக்க வேண்டும் என்பதே யோனாவின் ஆவல் போலும். தேவனோ மனஸ்தாபப்பட்டு மனம் திரும்புகிற யாரையும் மன்னிக்கிறவர். அவரிடத்தில் பட்சபாதம் இல்லை. நாம் கிறிஸ்துவுக்கு பின் வாழ்கிறோம். கிறிஸ்து சத்துருக்களை சிநேகியுங்கள், பகைக்கிறவர்களுக்கு நன்மை செய்யுங்கள் என்று நமக்கு போதித்திருக்கிறார். அந்த சிலாக்கியம் யோனாவுக்கு இல்லாது போனதால் குறுகிய உள்ளத்தோடு நினிவே மக்களை தண்டிக்க வேண்டும் என்று விரும்புகிறார். நமக்கு தவறு செய்த பிற மனிதர்கள் தண்டிக்கப்பட வேண்டும் என்று விரும்புகிறோமா? மன்னிக்கப்பட வேண்டும் என்று விரும்புகிறோமா? எரிச்சலாய் இருக்கிறது நல்லதோ? எரிச்சலாய் இருக்கிறது நல்லதோ? பிற சகோதரர் மனம் திரும்பி மன்னிக்கப்பட வேண்டும் என்றுதானே நாம் நற்செய்தி ஊழியம் செய்கிறோம். ஆனால் மனம் திரும்பிய மைந்தன் கதையில் மூத்த மகனும் யோனாவைப் போலவே கோபப்படுகிறான். யோனாவின் கதையில் பிரசங்கிக்கப்பட்ட மக்கள் மனம் திரும்பியாயிற்று. பிரசங்கித்த ஊழியன் மனம் திரும்ப வேண்டிய நிலையில் இருக்கிறான். இன்றும் அநேக ஊழியர்கள் அப்படித்தான் இருக்கிறார்கள். நினிவே நகரத்திற்கு நிகழவிருப்பதை, அதாவது அதன் அழிவை பார்க்கும் மட்டும் காத்திருப்பேன் என்று ஒரு குடிசை போட்டு உட்கார்ந்திருக்கிறார். தேவனோ யோனாவையும் நேசிக்கிறார். அதனால் யோனாவுக்கு நிழல் உண்டாகவும் யோனாவை அவனது மன மடிவி நின்று வெளிக்கொணரவும் ஆமணக்கு செடியொன்றை ஓங்கி வளரச் செய்கிறார். தேவன் எல்லோரையும் நேசிக்கிறார். அவர் என்னை மட்டும் நேசிக்க வேண்டும் என்றோ பிறரை மன்னித்து வாழ்வளிக்க கூடாது என்றோ நினைப்பது எத்தனை மூடத்தனம், எத்தனை பெரிய பாவம். மன்னிக்கிற தெய்வத்தின் இரக்கத்திற்கு வட்டமிட்டு வேலி போட மனிதன் யார்?
மன்னிக்கிற தெய்வத்தின் இரக்கத்திற்கு வட்டமிட்டு வேலி போட மனிதன் யார்? ஜபம். தேவனே, என்னையும் மன்னியும், எல்லோரையும் மன்னியும். ஏனெனில் நீர் எல்லாருக்கும் மா உன்னதர். எங்களுக்கு இரங்கும். உம்மை போன்ற அருளுள்ள இருதயத்தை தாரும். எப்போதும் எரிச்சலடையாமல் உம்மை போல் உருக்கமும் அன்பும் கொண்டு வாழ உதவி செய்யும். ஆமேன்.